Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை.
அந்த காலை எப்படி வடக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு வடமஞ்சுவிரட்டு ஆரம்பித்த நாள் முதலாய் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இதற்கு அடுத்தபடியாக தயார் நிலையில் இருக்க வேண்டிய காளை மதுரை மாவட்டம் கவல்பட்டி ரெட் மோகன் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் தலைவணங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளையா. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி குழு வீரர்களாய பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று இருந்து பார்க்கும் பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் யாரு பொறுத்திருந்து வாழ்வோ நேரங்கள் நெருங்கி விட்டனா?
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம்
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பாண்டியனின் பெருநகராக விளங்கக்கூடிய மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டி நிறைவான போட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு மிகுந்தாடி இளம் புத்தி மண் தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காலையா இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து வாழ்வா.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவுளி நாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கே தீருவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிட்டாபட்டி இளமநாயகி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்டத்திலே வீரத்தை நிலைநாட்டப் போவது தொண்டைமான் மண்ணிற்கா பாண்டிய நாட்டின் மண்ணிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காளையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காரி காளைக்கா
இல்லை கல்லூரி மாணவர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க,
காது தெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்கும் நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
ஊரறிய புகழ் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி இளமநாயகுல வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்டத்திலே வீரத்தை நிலைநாட்ட போவது தொண்டைமான் மன்னா, மதுரை பாண்டியனின் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரோடு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி பத்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவுலி நாதன் ஐயனார் குளம். அப்ப தலைவணங்காம்பட்டி இது வரைக்கும் முப்பது தடவை சொல்லிட்டேன். இந்த சுற்று முடிந்த மறுகணமே உள்ள வந்துடணும். ஃபர்ஸ்ட் எய்ட்ல வந்து உங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறணும். தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் ஐயனார் குளம் வேமா வாங்க. அப்ப ரெக்மோகன் வந்துக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர் யார்?
நாடு போற்று நவநாடு
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் மண்ணிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இரவும் பார்க்காமல் போராடுவதற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் ராஜ அவரது திலகர் காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிட்டாபட்டி இளமநாயகுழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்ட போவது காளையோ
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய தலைவணங்காம்பட்டி டீம் வந்தாச்சு. அப்ப மாடு வந்துக்கங்க, கவல் பட்டி இறக்கு மோகன் வந்துருங்க, வந்துருங்க, ஆடியோ சொல்லிக்கு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ அவரது திலகர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயோர சீட்டியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டு பறிப்பதற்கு காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா,
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரா, புதுக்கோட்டை தொண்டை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மாற வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சிற்குள் மனம் மணக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை,
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. அண்ணே பனியன் மாட்டிட்டு இறங்குங்க, சப்ஜெக்ட் இறங்க, பனியன் மாட்டுங்க, சட்டை கழட்டிருங்க. சட்டை போடக்கூடாது, சட்டை போடக்கூடாது, பனியனை மாட்டிக்கங்க, பனியனை மாட்டிக்க, சப்ஜெக்ட் இறங்கிக்கங்க, பனியனை மாட்டிக்கங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சிறப்பு.